அடர்ந்த பழமையான ஒரு காடு. பசுமை, பறவைகளின் குரல், மரங்களின் சலசலப்பு. அந்த காட்டின் நடுவே இருந்தது நான்கு குரங்குகளின் கூட்டம்: காளி, சின்னா, பூபதி மற்றும் முத்து. அவர்கள் நால்வரும் சிறுவயதிலிருந்து நண்பர்கள். ஒவ்வொரு நாளும் மரம் விட்டு மரம் தாவி குதித்து விளையாடுவார்கள். பழங்கள் தேடி சாப்பிட்டு, சிறிய நதியில் குளித்து, வாழ்க்கையை சிரித்துக் கொண்டே கழிப்பார்கள். ஒரு நாள் அவர்கள் எல்லோரும் ஒரு புதிய பாதையில் சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவர்கள் கண்களில் பட்டது ஒரு மிகவும் உயரமான பனைமரம். அதன் மேலே ருசியான, மஞ்சளாகத் திகழும் வாழைப்பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. வாசனையே இழுக்கும் வகையில் இருந்தது. மரத்தின் அடியில் ஒரு பெரிய பலகை இருந்தது. அதில், இந்த வாழைப்பழங்களை தொடாதீர்கள். இது ஒரு சோதனை என்று எழுதியிருந்தது. முத்து அதை வாசித்ததும் ஆச்சரியத்துடன் சொன்னான். இதோ பார். ஏன் இதை ஒரு சோதனைன்னு எழுதியிருக்காங்க? பழம் சாப்பிட கூடாதா? காளி பதிலளித்தான். நீங்க நினைச்சி பாருங்க, யாராவது இந்த இடத்துக்கு வந்து இப்படி சின்னதொரு பலகையில எழுதுவார்கள் என்றால், அதற்கு ஒரு காரணமிருக்கணும். நம்மைப் போலவே பலர் முயற்சி செய்திருப்பாங்க. சின்னா பயமாகச் சொன்னான். நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை ஏன் தேடணும்? பழம் ருசியானதுதான். ஆனால் இது போல எச்சரிக்கை இருந்தா கவனமா இருக்கணும். ஆனால் பூபதி மட்டும் சிரித்துக்கொண்டே மேலே ஏறினான். அது எல்லாம் ஒரு கற்பனை கதையாயிருக்கும். பழம்தான் ருசியா இருக்கும். எனக்குத்தான் அடிக்கடி சோதனைகள் வேணும். என்று கத்தினான். அவன் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கடித்த அந்த நிமிடத்தில், மரத்தின் மேலிருந்த ஒரு குட்டை தண்ணீர் சடாரென்று அவன் மீது விழுந்தது. நனைந்து கீழே குதித்த பூபதி திகைத்துப் போனான். அவர்கள் நால்வரும் அதிர்ச்சியடைந்தனர். அங்கே யாரும் இல்லாமல் இந்த மரத்தை கண்காணித்து வைத்திருப்பது போல் தெரிந்தது. முத்து மெதுவாகச் சொன்னான். இதிலிருந்து நமக்கொரு பாடம் கிடைச்சிருக்கு. எல்லாம் எளிதாகத் தோன்றினாலும் அதில் ஒரு சோதனை இருக்கலாம். எச்சரிக்கைகளை மதிக்கணும். காளி அதை ஒத்துக்கொண்டான். நம் விருப்பத்துக்கேற்ப ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. யாராவது முன்னதாக பார்த்து நமக்காக எச்சரிக்கையை விட்டிருக்கிறார்கள் என்றால், அதில் சில உண்மைகள் இருக்கலாம். சின்னா கடைசியாகச் சொன்னான். நாம் எல்லாம் குரங்குகள். ஆனால் நாம் யோசிக்கத் தெரிந்த குரங்குகள். யாராவது வைக்கிற சோதனைகளில் சிக்காமல் இருப்பதுதான் நம்முடைய உண்மையான அறிவு. அந்த நாளில் இருந்து அவர்கள் எங்கு சென்றாலும் எதையும் செய்யும் முன் மூன்று விஷயங்களை செய்வார்கள். 1. கேட்டுப் பார்ப்பது. 2. சிந்திப்பது. 3. பிறகு செயல்படுவது. அவர்கள் இதை குரங்கு ஞானம் என்று அழைத்தார்கள். ஒவ்வொரு வாய்ப்பும் நல்லதா கெட்டதா என்பது உடனடியாக தெரியாது. சிந்தனை, பொறுமை மற்றும் நம்பிக்கை இவை தான் உண்மையான புத்திசாலித்தனம் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.